Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். அரசியல்ல பல சண்டைகள் வர்றது வந்து இயல்பு தாங்க. அதாவது சொல்லுவாங்க, அரசியல்ல நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க சொந்த கட்சிகளுக்குள்ளேயே ஆப்பு வைக்கிற சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு. இப்ப குறிப்பா நீங்க எடுத்துட்டீங்கன்னா வார் ரூம் அரசியல். இது வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை பாஜக தலைவரா இருந்த அரசியல் செஞ்சார்ல, அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா சொந்த கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணாரு, இந்த வார் ரூம் அரசியலை வச்சு என்ன பண்ணாரு, உண்டுலன்னு பண்ணிட்டாரு. காயத்ரி ரகுராமனா இருக்கட்டும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா கே.டி ராகவனா இருக்கட்டும், நிறைய பேர் இந்த பாஜக அடிப்பட்டவங்க நிறைய பேர் இந்த வார் ரூம் அரசியலால. ஏன்னா அண்ணாமலை அவர்களை எதிர்த்து எதனா ஒண்ணு பேசிட்டாலோ, அவருக்கு வந்து எதிர்த்து எதனா கருத்து சொல்லிட்டாலோ, அவரை நீங்க பகைக்கிறீங்க அப்படின்னா இந்த வார் ரூம் அரசியல் வச்சு என்ன பண்ணாரு, எல்லாரையுமே வந்து என்ன பண்ணாரு, பீஸ் பீஸ் ஆகுனாரு, எல்லாரையும் ஓரம் கட்டிட்டாரு. அண்ணன் வராரு ஒதுங்கே, அண்ணன் வராரு ஒதுங்கே அப்படின்ற ரேஞ்சில அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணாரு, அரசியல் பண்ணிட்டாரு. சோ இது வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்த காலத்திலையும், அதாவது இப்பவும் அவர் எப்ப பாஜக மாநில தலைவரா வந்தாரோ அப்பத்துல இருந்து என்ன பண்றாரு, இந்த வாரும் அரசியல் வந்தது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜக அதிமுக நிலை இல்லாம இருக்கிறாங்க. இங்க எப்படியாச்சும் கூட்டணி உடையும். ஏன்னா சமூக வலைதளங்கள்ல பாஜக அதிமுக பற்றியும் அதிமுக பாஜக பற்றியும் நிறைய அரசல் புரசலா சண்டைகள் போயிட்டு இருக்கு. சோ இதெல்லாம் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும்னா இதுக்கு எல்லாத்துக்கும் தேசிய பாஜக வந்து என்ன பண்ணணும், தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தேசிய பாஜக பொதுச் செயலாளர் என்ன பண்ணாரு, சென்னைக்கு வந்து எல்லாரையும் கூப்பிட்டு லெப்ட் ரைட் வாங்கினாரு. உடனே நம்ம நயினார் நாகேந்திரன் பாஜக மாநில தலைவர் என்ன பண்ணாரு, கூட்டுங்கப்பா மீட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடக பிரிவு செயலாளர் நிர்வாகிகள் எல்லாரையும் என்ன பண்ணாரு, மீட்டிங் போட்டார். போட்டுட்டு இங்க பாருங்க, கிட்டத்தட்ட 15 கணக்குகள், இந்த 15 கணக்குகளையும் முடக்கிறதுக்கு பிளான் போட்டார். இந்த 15 கணக்குகள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோசியல் மீடியா கணக்குகள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள். இந்த அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களை லெப்ட் ரைட்டு வாங்கிட்டாரு. இதுக்கு அப்புறம் இந்த வார் ரூம் அரசியல்லாம் இருக்கக்கூடாது, நீங்க என்ன பண்ண, எல்லாத்தையும் மூட்டை முடிச்சு கட்டிட்டு கம்முன்னு இருக்கணும். பாஜக என்ன சொல்லுதோ அதை மட்டும் தான் செய்யணும். உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க வார் ரூம் அரசியல பண்ணி என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. சோ இந்த மாதிரி என்ன பண்ணாரு நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணாரு, எல்லாரையும் லெப்ட் ரைட் வாங்கினாரு. சோ இதனால வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் என்ன பண்ணாங்க, கொஞ்சம் சோர்ந்து தான் போயிருந்தாங்க. என்னப்பா இது, நயினார் நாகேந்திரன் வந்து என்ன பண்ணாரு, சைலண்டா இருந்தாரு, இப்ப திடீர்னு அவதாரம் எடுத்துட்டு காட்டாம பேசுறாரு, இதுல ஏதோ ஒரு சதி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, இப்ப அந்த வார் ரூம் அரசியல் இருக்காங்களா, அவங்களாம் வந்து என்ன பண்ணாங்க, அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள் அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, எங்களையே நீங்க வந்து இது மாதிரி மிரட்டுறீங்களா, இங்க பாருங்க, நாங்க வந்து பாஜக நிர்வாகி கிடையாது, நாங்க அண்ணாமலையுடைய ஆதரவாளர்களே, வார் ரூம் அரசியல் இருந்தவங்க அண்ணாமலையுடைய ஆதரவாளர்கள், பாஜக நிர்வாகிகள் இல்ல அப்படின்ற ரேஞ்சுக்கு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரனே விட்டு வைக்கல. எப்போ இந்த தகவலை வந்து நயினார் நாகேந்திரன் பகிரங்கமா சொன்னாரோ அப்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா இந்த வார் ரூம், அதாவது அண்ணாமலை ஆதரவான வார் ரூம் அரசியல்ல நயினார் நாகேந்திரனை வச்சு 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 செய்யறாங்க. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் வந்து பொறுமையாவே இருந்தாரு.
என்னதான் இருந்தாலும் நயினார் நாகேந்திரனுக்கு அந்த பொறுமை இருக்கு. ஏன்னா அவர் அதிரடியான இன்னும் அரசியல்லாம் செய்யல. அண்ணாமலை அவர்கள் வந்து அதிரடியான அரசியல் செஞ்சார்ல, அது மாதிரி இன்னும் அதிரடியான அரசியல் செய்யல. எது இருந்தாலும் விட்டு பிடிப்போம் விட்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் இருக்கிறாரு. ஆனா இங்க அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா நயினார் நாகேந்திரனையே வச்சு செய்யற அளவுக்கு வந்துட்டாங்க. இப்போ அண்ணன் நயினார் நாகேந்திரன் என்ன பண்றாரு, நீ எனக்கே இது மாதிரி பண்றியா, முள்ள முள்ளாலதான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த வார் ரூம் அரசியல இன்னொரு வார் ரூம் அரசியல் வச்சுதான் நம்ம என்ன பண்ணோம் அழிக்கணும்னு சொல்லிட்டு இப்ப நயினார் நாகேந்திரன் என்ன பண்றாரு, ஒரு வார் ரூம் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்போ வார் பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படின்ற மாதிரி இப்ப இங்க பாஜகக்குள்ள வார் ரூமுக்கு வார் ரூமுக்கு சண்டை அப்படின்ற மாதிரி நயினார் நாகேந்திரனை அண்ணாமலையோட ஆதரவுல வார் ரூம்ல வச்சு வாடுற மாதிரி இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன பண்றாரு, அண்ணாமலையை வந்து என்ன பண்றாரு, வாரம் வாரம்னு வாடுறாரு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் வார் ரூம் அரசியல் ரொம்ப முட்டி போயிருச்சு. பாஜக மேலிடம் பார்த்தது இது நல்லதுக்கு இல்ல, நீங்க ரொம்பவே பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு எல்லாத்துக்கும் மூல முழு காரணம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலை அவர்களை தூக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு தேசிய பாஜக கடுமையான கண்டனங்களை கடுமையான பேச்சுகளை முன் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க அண்ணாமலை, உங்களுடைய ஆதரவாளர்களையும் உங்களையும் வைத்து நீங்க அமைதியா இருக்கணும். நீங்க வந்து எப்பேற்பட்ட அரசியல்லாம் செஞ்சீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நாங்க பார்த்துதான் இருக்கோம். அடிக்காதீங்க அடிக்காதீங்க அப்படின்னு சொன்னா அடிங்க அடிங்க அர்த்தம் அப்படின்ற அரசியலெல்லாம் நாங்க அப்பயே பார்த்துட்டோம். சோ உங்களுடைய ஆதரவாளர்களை நீங்க வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்லி என்ன பண்ணுவீங்க, பின்னாடி வந்து செய்வீங்க. ஒரு பாஜக மாநில தலைவர் இந்த அளவுக்கு வந்து இறங்க வச்சிட்டீங்களா அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் கடுமையான சொற்கள் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்தாங்க. இப்ப அண்ணாமலை என்ன பண்றாரு, கப்பு சுப்புன்னு உட்காந்துருக்காரு. எப்பா நான் சொல்லவே இல்லை, எதுக்குப்பா இந்த ஆதரவாளர்கள் இப்படி பண்றாங்க அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் போயிருச்சு. சோ இப்ப வந்து பாஜக வந்து பாத்தீங்கன்னா கோஷ்டி மோதல் அதிகமாவே இருக்கு. ஒவ்வொரு கட்சியில கோஷ்டி மோதல் இருக்குங்க, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனா இங்க இந்த கோஷ்டி மோதல் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாவே வந்திருக்கு. இந்த கோஷ்டி மோதலால பாஜகக்குள்ள இல்ல, அதிமுக கூட்டணியை உடையிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அதிமுக வந்து ஓரளவுக்கு தான் பொறுமையா இருப்பாங்க. ஏன்னா 2026 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த கூட்டணி உடையறதுக்கு காரணமே அண்ணாமலை தான். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து அதிமுக தலைவர்கள் வந்து ரொம்ப இழிவா பேசினாரு, எடப்பாடி பழனிசாமி ரொம்ப இழிவா பேசினாரு, ரொம்பவே பொறுத்து இருந்தாங்க அதிமுக. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, பாஜக மாநில தலைவர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியே வந்தது. இப்போ என்ன மீறி நீங்க கூட்டணி வச்சிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் ரிவெஞ்ச் எடுக்க போய் தான் இந்த வாரும் அரசியல் சண்டை நடக்குது. சோ அண்ணாமலைக்கு இது பின்புலத்துல இருந்து ரொம்பவே பவர்ஃபுல்லா இயங்கிட்டு இருக்காரு. ஏன்னா நான் பாஜக மாநில தலைவரா இருக்காததுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி. அவர் இந்த கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு இந்த நிபந்தனை வச்சு என்ன தலைவர் பதவியில இருந்து தூக்கிட்டாரு. சோ அவருக்கு வந்து நான் தக்க பாடம் புகட்டுவேன் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அவர் என்ன பண்ணிருக்காரு, ரொம்ப மும்முரமா இறங்கி இந்த வாரும் அரசியலை வந்து என்ன பண்ணிருக்காரு, ரொம்பவே மும்முரமா தீவிரப்படுத்தியிருக்காரு. சோ அண்ணாமலை அவர்கள் நயினார் நாகேந்திரனையே இந்த வார் ரூம்ல வச்சு செஞ்சிருக்காங்க. இதுக்கு போட்டா போட்டியா நயினார் நாகேந்திரன் இந்த வார் ரூம் வந்து என்ன பண்ணிருக்காரு, ஸ்டார்ட் பண்ணிருக்காரு. சோ இவங்க ரெண்டு பேரும் சண்டையில பாஜகக்குள்ள என்னென்ன நடக்க போகுது, எந்தெந்த நிர்வாகிகளுக்கு எந்தெந்த பாதங்கள் சாதகங்கள் வரப்போகுதுன்றதை பொறுத்திருந்தா பார்க்கணும். அண்ணாமலை அவர்கள் ஒரு வார் ரூம் ஸ்டார்ட் பண்ணி நயினார் நாகேந்திரனை கிளி கிளி கிழிக்கிறாரு. இதற்கு போட்டா போட்டியா நயினார் நாகேந்திரன் ஒரு வார் ரூம் ஸ்டார்ட் பண்ணி அண்ணாமலையை கிளி கிளி கிழிக்கிறாரு. இங்க வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை பெரியவரா நயினார் நாகேந்திரன் பெரியவரா அந்த ரேஞ்சுக்கு என்ன பண்ணுது சண்டை போயிட்டு இருக்கு. வார் ரூமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.